வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படை மாட்சி என்ற அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றல் அதுவே படை. கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. ஆற்றல் அதுவே, அங்கே ஒரு ஏகாரம் இருக்குது. கூற்றுடன்று மேல்வரினும் ஒரு உம் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் வந்து அந்த அழுத்தத்தை குறிக்கிறதுக்கானது, மேலும் மேலும் வலியுறுத்துறதை குறிக்கிறது. சரி, கூற்றுடன்று, கூற்றுனா நமக்கு தெரியும், கூற்றுவன் அப்படின்னா யமன் இல்லைங்களா? யமன் உடன்று அப்படின்னாக்கா வெகுண்டெழுந்து. சாதாரணமாக யமன் வந்தாலே பயம், இதில் அவன் வெகுண்டு அவன் கோபத்தோடு அப்படி வரான் அப்படின்னா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி கூற்றுவனே வெகுண்டு மேல் வரினும் அப்படின்னா இவனை வந்து எதிர்க்கிறதுக்காக வரான், எதிர்த்து வரான் அப்படின்னாலும் அவனையே வந்து எதிர்த்து நிற்கின்ற ஆற்றல் அதுவே படை. கூடி எதிர்த்து நிற் எதிர் நிற்கும்னு வரும். கூடி அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப இந்த நிறைய பொருட்களை வந்து உள்ளடக்கிய. எப்படின்னா எல்லாருமா சேர்ந்து எதிர்த்து நிற்கிறாங்களாமா அந்த கூற்றுவனை. ஏன் கூற்றுவனை யாராவது எதிர்த்து நிற்க முடியுமா? ஏன்னா கூற்றுவன் அப்படின்றது வந்து அவன் அவனை யாருமே வந்து தடை செய்ய முடியாது இல்லைங்களா? யாராலுமே தடுக்க முடியுமா யமனை? முடியாது. அப்படிப்பட்ட யமன் வந்து வரும்பொழுது அப்படிப்பட்ட யமனே அரசனை எதிர்த்து வந்தாக்கா, அதுவும் வெகுண்டு வந்தாலும் கூட இந்த வீரர்கள், படை வீரர்கள் என்ன பண்ணுவாங்களா, அத்தனை பேரும் கூடி நின்று ஒன்றாக நின்று அவனை எதிர்ப்பார்களாமா. அப்படிப்பட்ட படை தான் வந்து சிறந்த படை. ஆற்றல் அதுவே படை. அத்தகைய ஆற்றலை உடையதுதான் படை. இந்த ஆற்றல் அப்படின்றதுக்கு வந்து உடல் வலிமை மட்டும் இல்லை, மன வலிமையும் சேர்த்து தான் சொல்கிறார். ஒரு மன வலிமை இல்லைன்னா அப்படிப்பட்ட பகைவனை வந்து எதிர்த்து நிற்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால் உடல் வலிமை விட மன வலிமைக்கு தான் இங்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த கூடி நின்றுன்றால் எல்லோரும் ஒரே மாதிரியாக அந்த ஒற்றுமையுடன் அரசன் பக்கம் நின்று எதிர்க்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அரசன் மேல் வைத்திருக்கின்ற அன்பு. நம்ம முதலே பார்த்துருக்கோம், அரசன் மேல் மக்களுக்கு வந்து அன்பு இருக்கணும், மக்கள் மேல் அரசனுக்கு வந்து அருள் இருக்கணும். இது இரண்டும் இருந்தால் தான் ஒரு நாடு மிகச்சிறந்த நாடாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட அன்பின் காரணமாக இந்த படை வீரர்கள் அனைவரும் கூடி நின்று ஒத்த மனத்தினராய் தன்னுடைய அரசனை பாதுகாப்பதற்காக யாராலும் வெல்லப்படாத உயிரையே கொள்ளை கொள்கின்ற யமனே வெகுண்டு எதிர்த்து வந்தாலும் அவனை எதிர்த்து நிற்கும் வல்லமையுடையவர்களாய் இருப்பார்கள். என்ன காரணம்? அரசன் மேல் உள்ள அன்பு. அத்தகைய படைதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக அந்த படை வீரர்களோட உடல் வலிமையை விட மன வலிமை, எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி அவனை எதிர்த்து நிற்க வேண்டும். எதற்காக? நம்முடைய அரசனுக்கு எந்த விதத்திலையும் அவனுக்கு வந்து ஒரு துன்பம் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஆற்றல் உடையவர்களாக அந்த படை வீரர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? இது வந்து வீட்டுக்கும் பொருந்தும்.
வீட்டினுடைய தலைவனுக்கு வந்து ஒரு துன்பம், ஒரு துயரம் அப்படின்னு வந்தது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க மற்ற உறுப்பினர்கள், மனைவி, குழந்தைகள் அவங்க, அல்லது தாய்க்கு ஒன்றுனாக்கா அந்த கணவர், குழந்தைகள் எல்லோரும் ஒன்றாய் நின்று அவர்களுடைய துயரத்தை துடைப்பதில் முன்னிற்க வேண்டும். அதுதான் ஒரு குடும்பத்திற்கு வந்து அழகு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.